ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, எத்தனையோ எதிரிகள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்று நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எதிரிகள் கூட்டத்திடமிருந்து எப்பொழுது விடுதலை கிடைக்கும் என்றும் காத்திருக்கிறாய். சில நேரங்களில் நமக்கெல்லாம் எதற்காக எதிரிகள் இருக்கிறார்கள் என்பது கூட புரியாமல் நின்று கொண்டிருக்கிறாய். இவர்கள் வாழ்க்கையில் நாம் என்ன செய்து விட்டோம் என்று நமக்கு எதிராக நிற்கிறார்கள் என்று குழம்பி நிற்கிறாய். என் தங்கமே, இது போன்ற சூழ்நிலையில் உனக்கு சில நேரங்களில் இந்த வாழ்க்கையின் மீதே வெறுப்பு வந்து விடுகிறது. நாம் முன்னேறுவதற்கு என்ன செய்தாலும் இவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்களே. நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கினாலும் அங்கு நம் பெயரை வேண்டுமென்றே கெடுக்கிறார்களே. அப்படி அவர்களுக்கு என்னதான் வேண்டும்? இவர்களை கடந்து என்னால் வாழவே முடியாதா? என் அப்பனே, இந்த எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை எனக்கு தாருங்கள் என்று என்னிடத்தில் நீ கேட்கிறாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் மனதை பெரிய அளவில் காயப்படுத்துகிறது. எதுவுமே உனக்கு எதிராகத்தான் இருக்கிறதே தவிர உனக்கு சாதகமாக எதுவும் நடப்பது இல்லை. என் தங்க பிள்ளையே, இதுவெல்லாம் உன் கண்களுக்கு தெரிந்த எதிரிகளிடத்தில்தான் இத்தனை பிரச்சனைகளும் இருக்கிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இந்த karuppan உன்னுடைய கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரியை காட்டுவதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறேன். இதையும் நீ தெரிந்து கொண்டால் உன்னுடைய மனது இன்னும் வேதனைப்படும் அல்லவா? இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இன்னும் வெறுப்பு அதிகமாகிவிடும் அல்லவா? என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அப்பனே, நான் இந்த வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்றுதான் நீயும் நினைக்கின்றாயா? நான் இந்த வாழ்க்கையை விட்டு சென்றுவிட வேண்டும் என்றுதான் நீ ஆசைப்படுகிறாயா? எதற்காக இப்படி என் தலையில் குண்டை தூக்கி போடுகிறீர்கள்? எனக்கு விடுதலை தாருங்கள், எனக்கு நிம்மதியை கொடுங்கள் என் அப்பனே என்று என்னிடத்தில் நீ கேட்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த karuppan முழுவதுமாக சொல்லி முடிக்கும் முன்பே நீயாக எதையும் தவறான கருத்தில் புரிந்து கொள்ளக்கூடாது. என் செல்ல பிள்ளையே, இந்த karuppan எந்த ஒரு விஷயத்திலும் காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் வந்து சொல்ல மாட்டேன். இது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? இந்த அப்பன் இப்பொழுது உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்று இந்த வாக்கினை முழுவதுமாக கேட்ட பிறகு நீயாகவே எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்வாய்.
என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கண்ணுக்கே தெரியாத எதிரி ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்களை பற்றி நீ எப்படி சிந்திக்க முடியும்? அவர்கள் உன்னை பற்றி செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி உன்னால் உணர முடியும்? அவர்கள் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் எப்படி உன்னால் அறிந்து கொள்ள முடியும்? யார் என்று தெரியாமலேயே உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுது சில நேரங்களில் புலம்பி தவிக்கிறாய் அல்லவா? நமக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனையை நமக்கு அதிகமான வேதனையை கொடுக்கிறதே என்று நீ புலம்பி நிற்கிறாய் அல்லவா? நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது இருக்கிறோம், இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று என்றாவது நீ உணர்ந்திருக்கிறாயா? என் அன்பு குழந்தையே, உனக்கும் ஒரு பிரச்சனைக்கும் சம்பந்தமே இருக்காது. நீ எந்த ஒரு வார்த்தையையும் அங்கே சொல்லி இருக்க மாட்டாய். ஆனால் அந்த பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து விஸ்வரூபமாக மாறி அங்கே உன்னை பற்றி தான் ஓடிக்கொண்டிருக்கும். கடைசியில் யார் இப்படிப்பட்ட பிரச்சனையை உருவாக்கியது என்று கேட்டால் உன்னுடைய பெயரைத்தான் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். என் தங்க பிள்ளையே, அப்பொழுது உன்னுடைய நிலை என்னவாக இருக்கும் என்று சிந்தித்துப்பார். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? நீயும் எத்தனையோ முறை இது போன்ற பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் வெளிவருவதற்கு நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் உண்டு என் வேலை உண்டு என்றுதான் இருக்கிறேன், யாரோ என்னை இது போன்ற பிரச்சனைகளிலெல்லாம் இழுத்து விடுகிறார்கள், நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று நீ எத்தனையோ தடவையெல்லாம் சொல்லி இருக்கிறாய். அதையெல்லாம் யாராவது செவி கொடுத்து கேட்டார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சூழ்நிலை வந்ததல்லவா? இதுதான் உன் கண்ணுக்கு தெரியாத எதிரி. உனக்கே தெரியாத எதிரி செய்த சூழ்ச்சியின் விளைவுதான் உனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டாயா? இந்த karuppan எதற்காக கண்ணுக்கு தெரியாத எதிரியை பற்றி நம்மிடத்தில் பேச வந்திருக்கிறார் என்று நீ இப்பொழுது புரிந்து கொண்டிருப்பாய். என் தங்க பிள்ளையே, உனக்கு மிக அருகில் இருந்து கொண்டே உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நோட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். நீ எப்பொழுது என்ன செய்கிறாய் என்பதில் அதிக கவனத்தோடும் இருக்கிறார்கள். நீ என்ன செய்தாலும் அது என்ன இதுவென்ன என்றெல்லாம் உன்னிடத்திலே நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் தெரிந்தும் வைத்திருக்கிறார்கள். அப்படியானால் அவர்கள் உன்னிடத்தில் பேசும் பொழுது உன் மீது அக்கறை இருப்பவர்கள் போல, நல்லவர்கள் போல, எதுவுமே தெரியாதவர்கள் போல, அதுவும் அவர்கள் மீது சந்தேகம் வராத அளவிற்கு உன்னிடத்தில் நடந்து கொள்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இவர்கள் உன் குடும்பத்தின் மீதும் உன் மீதும் அதிக அக்கறையும் பாசமும் கொண்டவர்கள் போல நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதை முக்கியமாக செய்து கொண்டிருப்பவர் யார் தெரியுமா?
ஒரு ஆண் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இப்போது நீ சற்று சிந்தித்து இருப்பாய். இதுபோன்று நம் குடும்பத்தில் யார் இருக்கிறார்? நம் அருகில் இருக்கின்றவர்களா அல்லது நம் குடும்பத்தில் இருக்கின்றவர்களா என்று கூட உனக்கு சந்தேகம் வரலாம். என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக ஒரு ஆண், அதுவும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றார். அவர்தான் இது போன்ற ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நீண்ட நாட்களுக்கு முன்பாக நல்ல வேலையில் இருந்துவிட்டு இப்பொழுது அந்த வேலையை விட்டு ஒதுங்கி அருகிலேயே, அதுவும் உள்ளூரிலேயே ஏதாவது வேலையை செய்து கொண்டிருப்பவர், நல்ல வசதி படைத்தவர். ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய நடத்தைகள் நல்லது அல்ல. வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு தூய மனிதர் என்று தோன்றினாலும் அவரின் உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் இல்லை என்பதுதான் உண்மை. யாராவது ஒருவர் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக சண்டையிட வேண்டும், அதனை பார்த்து இவர்கள் ஆனந்தப்பட வேண்டும், இவர்கள் வந்து பஞ்சாயத்து பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தை அடிக்கடி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல என் தங்கமே, இவர்கள் உன்னிடத்தில் வந்து பேசும்போதெல்லாம் இதை வெளிப்படையாகவும் சொல்லிவிடுவார். அவர்கள் குடும்பத்தில் அப்படி நடந்தது, நான் சென்றுதான் இதை இப்படி தீர்த்து வைத்தேன், நான் இல்லை என்றால் இதுவெல்லாம் இவர்களுக்கு நடந்திருக்காது, இவர்கள் உயிரோடே இருந்திருக்க மாட்டார்கள் என்று என்னவெல்லாம் கதை சொல்ல முடியுமோ அதையெல்லாம் சொல்லி கொண்டிருப்பார்கள். என் அன்பு பிள்ளையே, இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட மனிதர் உன் வாழ்க்கையில் யார் இருக்கிறார் என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக அது யார் என்று உனக்கு புலப்பட்டு விடும். என் பிள்ளையே, இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் மறைமுகமாகவும் நேரடியாகவும் உனக்கு பல பிரச்சனைகளை தரத்தான் செய்வார்கள். ஆனால் இவர்களையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் விலக்கி வைக்க வேண்டும். அதை விட்டு அவர்களை ஒருபோதும் உன்னுடைய இல்லத்திற்குள் அனுமதிக்கக்கூடாது. இந்த மறைமுக எதிரிகள் எல்லாம் அத்தனை சுலபமாக உன்னை நெருங்கிவிட முடியாதபடி அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் நிச்சயம் செய்யத்தான் போகிறேன். இனி அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் புதிய பிரச்சனைகளை கொண்டு வந்தால் அதுவெல்லாம் வீரியமற்றதாக இருக்கும். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் நல்லவர்கள் கிடையாது. இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு நாளும் உன்னை காயப்படுத்தாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.